வணக்கம் எல்லோருக்கும். நான் உங்கள் karikali kavi.பெ.கருணாநிதி. இந்த பதிவு என்னன்னா, நானும் என்னுடைய நண்பரும் ஒரு சிறு முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறோம். இந்த வருகின்ற போட்டித் தேர்வு 10வது மாதம் நடக்குதுல, 12/10/2025 அன்றைக்கி எல்லாருக்கும் போட்டித் தேர்வு நடக்குது. டிஆர்பி, அது முதுகலை ஆசிரியருக்கான ஒரு டிஆர்பி. அதில் எங்களால் முடிந்த அளவுக்கு நாங்கள் ஒரு பெரும் உழைப்பை போட்டு அதுக்கான வேலையை செஞ்சிட்ருக்கோம். ரெண்டே விஷயந்தாங்க. ஒன்று, எங்கள்கிட்ட முழுமையான கிட்டத்தட்ட 7 ஏழுக்கான மெட்டீரியல் எங்கள்கிட்ட இருக்குது. அதை வாங்கி பயன்படுத்திக்கலாம். அது குறைந்தபட்ச அளவு தான், பணம் தான் வாங்குகிறோம், ஒரு 8000 ரூபா. அதே நம்மகிட்டயே டெஸ்ட் பேஜும் நடக்குது. இந்த மெட்டீரியல் வாங்குறவங்களுக்கு 2000மும், டெஸ்ட் பேஜை மட்டும் நாங்கள் கண்டக்ட் பண்ணுறோம் அப்படின்னு நினச்சா நீங்கள் 3000 கொடுத்து தேர்வு முடிஞ்சு முழு தேர்வு வரைக்கும் அந்த 3000 வந்தாங்க கணக்கில். மெட்டீரியல் எங்கள் கூட வாங்கிக்கிட்டிங்கன்னா அதுக்கு 2000 ரூபா தான். நீண்ட நெடிய உழைப்பில் நாங்கள் எல்லாம் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் எங்களுக்கு கரம் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய கரங்களுக்கு வலு கொடுத்து வருங்காலத்தின் எதிர்காலத்தை உங்களுக்கு வளமயமாக மாற்றுவதற்கு எங்களுடைய அறிவுக்கு எந்த அளவுக்கு உள்ளே போய் அந்த கேள்விகளை வினாக்கள்லாம் எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வினாக்களை தயார் செய்து உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு ஒளிமயமான ஒரு எதிர்காலத்தை உருவாக்குவதற்காக நாங்கள் அல்லும் பகலும் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். அதற்காக உங்களுடைய ஒரே ஒரு வேண்டுகோள் என்னென்னா, நாங்கள் நடத்துகிற அந்த தேர்வு நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னாவே ஒரு முக்கால்வாசி வினாக்கள் அவ்வளோ விஷயங்கள் நாங்கள் பழைய கொஷின் எடுத்து பார்க்கும்போது, நாங்கள் எடுத்த கொஷின் பார்க்கும்போது எங்களுடைய கேள்விகளில் நிறைய வந்திருக்கு. அதன் அடிப்படையில் தான் உங்களுக்கு சொல்கிறேன். தேர்வுக்கு நாங்கள் இன்னும் ஒரு சில தினங்களில் வினாக்கள் கொடுக்க போகிறோம். நீங்கள் அதை பயன்படுத்தினீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கைக்கும் உங்களுடைய தேர்விலையும் வெற்றி பெறுவதற்கு ஒரு உறுதுணையாகவும் உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு உறுதித்தன்மை வாய்ந்ததாகவும் எங்களால் அந்த ஒரு இதை கொடுக்க முடியும். உங்களை கடைசி வரைக்கும் நல்ல சிறப்பான முறையில் தேர்வு எழுதுவதற்கு அனைத்து வினாக்களுக்கும் உங்களுக்கு கொடுத்து இந்த தேர்வில் வெற்றி பெற எங்களால் முடியும் என்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த பதிவை போடுறேன். யாராவது டிஆர்பிக்கு படிக்கின்ற மாணவர்கள், இளைஞர்கள், பெண்கள் யாராக இருந்தாலுமே எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். அந்த சார் எங்களுக்கு மெட்டீரியல்லாம் நிறைய இருக்குது, கொஷின் அந்த கொஷின் தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் மூலிமா எங்களால் கொஷின் அனுப்புவேன். நீங்கள் அதை அட்டன் பண்ணிவிட்டு சரியான பதில் அடுத்த நாள் உங்களுக்கு அனுப்புவோம். அதை பார்த்துட்டு நீங்கள் எவ்வளோ கேள்விகளுக்கு பதில் சரியாக எழுதியிருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். முடிந்த அளவுக்கு நண்பர்களே, இந்த எங்களுடைய இந்த போட்டித் தேர்வுகளுக்கு வினா டெஸ்ட் பேஜ் நடத்த போகிறோம். அதுக்கு முழுமையான ஆதரவு உங்களிடமிருந்து எதிர்பார்க்குறேன்.
நீங்கள் வந்தீங்கன்னா எங்களுடைய உழைப்புக்கு ஒரு அர்த்தமுள்ளதாக இருக்கும். நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுடைய உழைப்பிற்கு ஒரு அர்த்தமுள்ளதாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு, தயவுசெய்து போட்டித் தேர்வுகளுக்கு தீவிரமாக நல்லா படிங்க. எங்களுடைய வினாக்கள் உங்களுக்காக காத்துட்ருக்கு. வருபவர்கள் வரலாம். உங்களுடைய உழைப்பால் தான் நீங்கள் முன்னேற போகிறீங்க. அதே போல் எங்களுடைய உழைப்பால் தான் எங்களுக்கான வினாக்களை நாங்கள் தொடுத்துருக்கோம். யாருக்காக தொடுத்துருக்கோம்னா, நீங்கள் படிக்க போகிறவங்களுக்காக தொடுத்துருக்கோம். அந்த வினாக்களை செம்மையான முறையில் அதுக்கான வினாக்கள் தொடுத்து உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு எதிர்காலத்தை உண்டு பண்ணுவதற்காக இந்த ஒரு முழு முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். பயன்படுத்திக்கங்க. நன்றி. இது ஷேர் பண்ணணும் ரொம்ப முக்கியமாக. ஏன்னா நாங்கள் அல்லும் பகலுமாக எடுக்கிற கேள்விகளுக்கு உங்களுடைய கரம்தான் எங்களுக்கு பதில். எங்களுடைய கேள்வி உங்களுக்கு வாழ்க்கையில் பெரும் பதிலாக இருக்கும், வளமாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் karikali kavi பெ. கருணாநிதி. நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.